அன்பிற்குரிய அருமை சகோதர சகோதரிகளே, நம்முடைய வட்டார முதன்மை குரு அவர்களின் சார்பாகவும் அனைத்து அருட்தந்தையர்கள் சார்பாகவும் இவ்வளவு அருமையான ஏற்பாடை செய்த நம்முடைய அருட்சகோதரிகளுக்கு நாம் கரவொலி எழுப்பி நம்முடைய வாழ்த்துக்களை, நம்முடைய பாராட்டுகளை உரித்தாக்குகின்றோம். நான் ஒரு கேள்வி கேட்குறேன், நீங்கள் கரெக்டாக அதிகாரம் வசனம்லாம் சொல்ல வேண்டாம், எந்த புத்தகத்தில் இருக்கிறது அப்படிங்கிறது மட்டும் நீங்கள் எனக்கு சொன்னால் போதும். சொல்லுவீங்களா? ஆ. மாதாவுடைய அம்மா அப்பா யார்?
சுவைக்கு அண்ணம்மா.
சுவை
சுவக்கின் அன்னம்மாள். ஆ, பைபிளில் எங்கே இருக்குது? எந்த புத்தகம்?
பைபிள் இல்லை, திருமரபு படி சொல்லலாம்.
எப்படி?
பைபிள் இல்லை, பாரம்பரியத்தில் திருமரபுல இருக்கு.
ஏம்மா இப்படி பதில் சொன்னால் நான் எப்படிம்மா பிரசங்கம் வைக்கிறது? ஏதோ தெரியாத மாதிரி இருந்தால் தானே சொல்ல முடியும். இன்னும் நிறைய இடத்துல கேட்டிருக்கேன், இங்கே மட்டும் தானே பட்டுன்னு பதில் சொல்லியிருக்கீங்க. எப்படி? வாழ்த்துக்கள். அன்புள்ள இறை மக்களே, பைபிளில் எங்கேயுமே இல்லாத ஒரு காரியம் இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுகளை கடந்து இன்னைக்கு சுவக்கின் அன்னம்மாள் என்றால் சிறு பிள்ளை கூட சொல்லும் மாதாவினுடைய அம்மா அப்பா. இது எப்படி வந்தது? இதுதான் நம்முடைய பாரம்பரியம். அன்பார்ந்தவர்களே, இன்று இந்த யூபிலி ஆண்டை கொண்டாடும் விதமாக நம்முடைய அருட்சகோதரிகள் நம்முடைய திருச்சபையினுடைய வரலாறுகளை முன்னெடுத்து உங்களோடு பகிர்ந்து கொண்டு இருக்கிறார்கள். ஒரு மிக மிக ஒரு ஆழமான காரியம், பாராட்டுவதற்குரிய காரியம். இன்றைக்கு பிரிவினை சபைகள் அதிகமாக நம்முடைய கத்தோலிக்க திருச்சபையை தாக்கக்கூடிய காலம், பாதிக்கக்கூடிய காலம். ஏன் நான் பாதிக்கக்கூடிய காலம்னு சொல்கிறேன்னா, நிறைய இடங்களுக்கு நாங்கள் தொடர்ந்து தியானங்கள் கொடுத்து கொண்டு இருக்கிறோம். ஒவ்வொரு இடத்திலும் எவ்வாறாக நம்முடைய கத்தோலிக்க திருச்சபை குழப்பப்படுகிறது என்பதை நாங்கள் களத்தில் கண்டு கொண்டு இருக்கிறோம். அன்பு மக்களே, இந்த பிரிவினை சபைகள் எதை நம்புகிறார்கள்? நம்முடைய கத்தோலிக்க திருச்சபை எதை நம்புகிறோம்? யாராவது சொல்லுவீங்களா?
திருவிவிலியம் நம்ம வந்து விவிலியத்தையும் பாரம்பரியத்தையும் நம்புகிறோம்.
ஆ ஆ சரி
அவங்க வந்து வெறும் விவிலியத்தை மட்டும் நம்புகிறாங்க, இறை வார்த்தையை மட்டும் அதை மட்டும் தான் நம்புகிறாங்க.
சரி, வெரி குட், வெரி குட். அதாவது பிரிவினை சபைகளுக்கு ஒரே ஒரு நம்பிக்கை தான் சகோதரி பகிர்ந்து கொண்டது போல, சோலா ஸ்கிரிப்துரா, ஒன்லி ஸ்கிரிப்சர், விவிலியம் மட்டும்தான் அவர்களுடைய நம்பிக்கை. ஆனால் கத்தோலிக்க திருச்சபையின்படி முதலில் பாரம்பரியம், இரண்டாவதாக திருச்சபை போதிக்கும் வேத சத்தியங்கள், மூன்றாவதாக தான் நம்முடைய இறை வார்த்தை.
கருணை.
அப்ப எதற்காக திருச்சபை மூன்றாவதாக இறை வார்த்தையை வச்சிருக்குது? முதலில் பாரம்பரியம், இரண்டாவதாக திருச்சபை போதிக்கும் வேத சத்தியங்கள், மூன்றாவதாகத்தான் நம்முடைய விவிலியம். அப்ப நாம் செய்வது தவறா என்ற ஒரு கேள்வி வரலாம். அன்பார்ந்தவர்களே, இதற்கு காரணம் என்னவென்றால், நம்முடைய இயேசுவின் சீடர்கள் யாரும் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் இல்லை. ஆண்டவர் எளிய மனத்தோர் பேர் பெற்று இருங்க, ஆண்டவரை எழுதிக்கிறேன், எளிய மனத்தோர் பேர் யாரும் எழுதலை. என்ன விவிலியத்தில் புதிய ஏற்பாட்டில் முதலில் எழுதப்பட்ட புத்தகம் ஒன்று ஒன்று கொரிந்தியராக இருக்கலாம் என்று நம்பப்படுகிறது, ஒன்று தெசலோனிக்கராக இருக்கலாம் என்று நம்பப்படுகிறது, கலாத்தியராக ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணுல எழுதப்பட்டிருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? முதல் புத்தகமே ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு வருஷத்துல எழுதப்பட்டு இருக்குது. அந்த டைம்லலாம் தோமையார் இறந்தே போயிட்டார். அன்பார்ந்தவர்களே, அப்போ முதலில் பைபிள் எழுதப்படவில்லை. அதன் பிறகு எவ்வளவோ காலங்கள் கழித்து விவிலியம் வருகிறது. அதுவும் ஓலைச்சுவடிகளில் எழுதப்பட்டது. இந்த ஓலைச்சுவடிகளை இப்போ புதிய ஏற்பாட்டை மட்டும் ஓலைச்சுவடியில் எழுதி அடுக்கி பாருங்க, அல்லது நம்ம புத்தகத்தை விவிலியத்தை அப்படியே எழுதி எழுதி அடுக்கி பாருங்க, இந்த ஹாலே பத்தாது. ஓலைச்சுவடிகளில் விவிலியம் முழுவதையும் அடுக்கி வச்சிங்கன்னா இந்த ஹால் பத்தாது, அவ்வளோ பெருசு, அவ்வளவு இருக்கணும். புனித ஜெரோம் தான் அனைத்தையும் தொகுத்து கொடுத்தவர். புனித ஜெரோம் தான் எல்லாத்தையும் தொகுத்து, எப்பா இதாப்பா நம்ம பைபிள் என்று நமக்கு கொடுத்தவர். அப்ப உலகத்திற்கு பைபிளை கொடுத்தது கத்தோலிக்கம், கத்தோலிக்க திருச்சபை. இன்னைக்கு அதை தூக்கி பெந்தோஸ் சபைகள், பிரிவினை சபைகள் வைத்துக்கொண்டு பைபிள் மட்டும் போதும். அப்ப ஏன் அதை நாம் முழுமையாக ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால், முழுமையான எதுவும் பைபிளில் இல்லை, எல்லாம் ஆங்காங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. தூய ஆவியின் வல்லமையால் அவர்கள் கொடுத்ததை தொகுத்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகையால் புதிய ஏற்பாடு அனைத்து காரியங்களும் அதில் கொடுக்கப்படவில்லை. அப்ப அதில் இல்லாத காரியங்கள் அதிகமாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, இன்று நாம் நிறைவேற்றக்கூடிய இந்த திருப்பலி, நாம் எப்படி ஆண்டவர் உங்களோடு இருப்பாராகன்னு சொல்கிறோமோ அது முதல் இறுதி ஆசிரியர் வரை புனித ஜஸ்டின் எழுதி வைத்திருக்கிறார். அவருடைய அந்த குறிப்பிலே அவர் எழுதி வச்சிருக்கிறார், புனித ஜஸ்டின் மறைசாட்சி எப்படி இன்று இருக்கக்கூடிய திருப்பலி நடைபெற்றது என்று. அன்று நம்முடைய கத்தோலிக்க திருச்சபையினுடைய பயணிக்கும் திருச்சபை, போராடும் திருச்சபை, அது மிகவும் நெருக்கடிக்கு உள்ளாக்கப்பட்ட திருச்சபை. எதுக்கு இந்த கேண்டில் இங்கே வச்சிருக்கிறோம்? சாமியார் கண்ணு தெரியாதா? எதுக்கு கேண்டில் வச்சிருக்கோம்?
ஆண்டவர் ஒளியாக இருக்கிறார். இப்போதான் லைட்டு போட்டோமே, அப்போ ஆண்டவர் லைட்டாக இருக்கிறாரா? ஆ ஆ யாருக்கும் தெரியாமல் பகலில் வைக்க வேண்டியது தானே.
அந்த காலத்தில் வேத கலாபம் நடந்ததுனால மக் நிறைய எதிர்ப்புகள் வந்து ரோம அரசு ரொம்ப எதிர்ப்பு இருந்ததுனால திருத்தூதர்கள்லாம் அங்கங்கே இருட்டில் விளக்கு கொளுத்தி வச்சு ஒரு கேண்டில் கொளுத்தி வச்சு திருப்பலி நடத்தினாங்க.
ஆ ஆ சரி. ஏன் அப்படி வந்து தோட்டத்துக்குள்ளே வைக்க வேண்டியது தானே, அதுக்கே மெழுகுதிரி ஏற்றி வைக்கணும்?
அதோட பயம்தான் ஃபாதர்.
ஆண்டவர் ஒளியாய் இருக்கிறார், அதனால் ஒளியின் வடிவத்துக்கு அடையாளமாக வச்சிருக்கிறோம்.
ப சரி, பிரசன்னம். ஆ அன் ஆ பா பாரம்பரியம்தான் கரெக்டு. ஆனால் உண்மையிலுமே சொல்கிறேன், ரொம்ப அருமையான உங்கள் பங்களிப்பு, உங்களுடைய அந்த கவனிக்கும் திறன் ரொம்ப சூப்பர். அன்பார்ந்தவர்களே, ஆதியில் திருச்சபையில் திருப்பலி நடைபெற்ற இடம் நம்முடைய கல்லறை குகைகள். கல்லறை குகைகள். அந்த கல்லறை குகைகளுக்குள் தான் திருப்பலி நடைபெற்றது. இன்றைக்கி கல்லறையை பார்த்தாலும் நமக்கு பயப்பட வேண்டியிருக்குது. ஒரு ஃபாதர்கிட்ட சொன்னாங்களாம், சாமி நம்ம ஊரில் பேய் நடமாட்டம் அதிகமாக இருக்குது, அது வர்றதே கல்லறையிலேருந்து தான் வருது, அதனால் நாலு மூலையிலையும் நீங்கள் மந்திரிச்சு சிலுவை அடித்தாச்சுன்னா பேய் வராது அப்படின்னு. கூட்ட பின்னாடியே ஒரு கூட்டம் போயிருக்குது, ஊர் பெரிய ஆட்கள்லாம். சாமியும் போயிட்டு முதல்ல சிலுவை அடிச்சிருக்கிறார், அடுத்த மூலை, ரெண்டாவது மூலை, மூணாவது மூலை, நாலாவது மூலை அடிக்கிறதுக்கு முன்னாடி உபதேசியார் வந்து சொல்லியிருக்கார், சாமி மூணு மூளை அடிச்சிட்டீங்க, இந்த நாலாவது மூளை அடிக்க வர்றப்ப தான் பேய் அந்த வழியாக தான் வெளியில் போகும், அதனால் கவனமாக அடிங்கன்னு இருக்கார். நம்ம ஆட்கள் நிறைய ஆட்கள் இந்த மாதிரிலாம் சொல்லும். அப்போ இவர் என்ன பண்ணியிருக்காரு, பேய் எங்கிட்டு வருதான்னு இப்படி அடிச்சிருக்கிறாரு, அங்கேயும் சேர்த்து அடிச்சு விட்டார். அடிக்கும்போது திரும்பி பார்த்துருக்காரு, சாமி ஒரு ஆளும் கிடையாது, எல்லாரும் முன்னாடியே எஸ்கேப். சாமி அப்போ வேகமாக எழும்பிறான்னு எழும்பி இருக்கிறாரு, அங்கே கீழே மாட்டிக்கிட்டு இல்லை குப்பரை விழுந்துட்டார். அதோடு எல்லாம் ஓடிட்டாங்க, சாமியவே சாச்சிருச்சு பேய் அப்படி. அன்பார்ந்தவர்களே, கல்லறை தோட்டங்கள் புனிதமானது. Praise the Lord, hallelujah.
Praise the Lord. Hallelujah.
கல்லறை தோட்டங்கள் புனிதமானது. அந்த புனிதமான இடத்தில்தான் ஆதி திருச்சபை வளர்ந்தது. அப்ப குகைகளுக்குள் நடைபெற்றதால் தான் மெழுகுதிரிகள் இன்றும் வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த குகைகளுக்குள் நடந்த திருப்பலிகளிலே எங்கேயும் பைபிளும் கிடையாது, பைபிள் வசனமும் கிடையாது. திருத்தொண்டர்கள் எதை போதித்தார்கள் என்றால், நம்முடைய பழைய ஏற்பாடினுடைய முழுமை இயேசு, இயேசு வழியாக மீட்பு, அவர்தான் மீட்பர், அவரை நம்புகிறவன் மீட்படைவான். இதுதான் நம்முடைய பைபிளுடைய செய்தி. இதை தான் போதித்தார்கள். இதுதான் அன்றைய திருப்பலி. ஆனால் நாம் இப்பொழுது பின்பற்றக்கூடிய ஒவ்வொரு காரியமும் அந்த திருப்பலியில ஆதி திருச்சபை நிறைவேற்றிய திருப்பலியில இருக்கிறது. அதனால்தான் இந்த பாரம்பரியம் என்றும் நமக்கு முக்கியமாக கருதப்படுகிறது. ஒன்று கொரிந்தியர் பதினோராவது அதிகாரத்தில் அங்கே சின்னப்பர் குறிப்பிடுகிறார், நீங்கள் பங்கு கொள்ளும் அந்த இயேசுவின் திரு அந்த அப்பம் இயேசுவின் திருவுடல் அல்லவா? நீங்கள் பருகும் அந்த திராட்சை ரசம் இயேசுவின் திரு ரத்தம் அல்லவா? நீ தகுதியோட பங்கு பெறலைன்னா அது அவருக்கு எதிரான பாவம். இது ஆதி திருச்சபையுடைய நம்பிக்கை. இதை பின்பற்றினார்கள். இன்று நம்முடைய பாரம்பரியத்தை வளர்க்கும் ஒரு அருமையான ஒரு நிகழ்வாக இந்த நிகழ்வை நான் பார்க்கிறேன் அன்பு மக்களே. ஆதலால் நம்முடைய பாரம்பரியம் மிக மிக முக்கியம். விவிலியத்தில் உள்ள காரியங்கள் மிகவும் ஒரு குறிப்பிட்ட காரியங்கள் தான் இருக்கிறது. அனைத்தையும் அவர்கள் எழுதி வைக்கவில்லை. பிறகுதான் எழுதி, லூக்கா ஏன் அவ்வளவு எழுதியிருக்கிறார்? அன்னை மரியாளோடு இருந்து அனைத்தையும் கேட்டறிந்து அவர் எழுதியதால் சற்று விளக்கமான உரைகள். திருத்தூதர் பணி லூக்கா எழுதியதால் அவர் கொஞ்சம் அதெல்லாம் பார்த்து எழுதினதுனால, ராயப்பரோடு இருந்து எழுதியதால் சற்று விளக்கமான வரலாறு கிடைத்திருக்கிறது. ஆதலால் விவிலியம் என்பது ஒரு முழுமையான வரலாறு என்பதை நாம் எடுத்துக்கொள்ள முடியாது. பாரம்பரியம்தான் முழுமையானது. அன்னை மரியாளுக்கு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது? ஆதி திருச்சபை அதை உணர்ந்தார்கள், அனுபவித்தார்கள் மாதாவுடைய பிரசனத்தை. அதனால தான் இன்னைக்கு நாம மாதாவை முக்கியத்துவம் கொடுக்கிறோம். அதனால இப்போ இந்த பிரிவினை சபைகள் ஆரம்பிக்கப்பட்டே நானூற்றம்பது வருஷம்தான். இந்த நானூற்றம்பது வருஷத்துல அப்போ ஆயிரத்து அறுநூறு வருஷம் இருக்குதே, அதற்கு முன்பாக இருந்து சொல்லப்பட்டதை நம்புவதா அல்லது இன்று நானூறு ஆண்டுகளுக்குள் வந்ததை நாம் சொல்வதை நம்ப முடியுமா? அன்பார்ந்தவர்களே, திருநெல்வேலி பக்கத்தில் முக்கூடல் அப்படின்னு ஒரு பெரிய ஊர் பார்த்துக்கிடுங்க. அந்த ஊரில் ஒருத்தன் எப்பவும் குடிப்பான். காலையிலேருந்து மத்தியானம் வரைக்கும் வெங்காயம் விற்பான் ஒரு தள்ளு வண்டியில். மத்தியானத்துக்கு மேலே குடிச்சிட்டு அங்கங்கே மெய் மறந்து கிடப்பான். அவன் தான் ஒரு நாள், நாங்களாம் அங்கே தான் நின்றுக்கிட்டு இருக்கோம், இவன் போயிட்டு இருந்தான். நல்ல மழை பெஞ்சு, நைட்டு மழை பெஞ்சுதா தெரியுமா? ஆமாம், இன்றைக்கும் பெய்யும். அப்போ மழை பெஞ்சு இடி இடிச்சு அங்கே பயங்கரமான மழை. இவர் குடிச்சிட்டு போதையில் போயிட்டுருக்கார். அப்போ இவன் போதையில் பள்ளத்தில், நம்ம ரோடெல்லாம் ரொம்ப அழகாக இருக்கும்ல, அந்த பள்ளத்தில் இவன் விழுந்துட்டான். அந்த நேரம் பார்த்து மின்னல் அடிக்குது. உடனே இவன் கேட்குறான், யோ யார் யா என்னை கீழே தள்ளி விட்டுட்டு போட்டா எடுக்கிறது? இப்படியெல்லாம் பேசினவன் ஒரு மாதத்தில் ஏஜி சபைக்கு போனாங்க. போயிட்டு ஒரு மாதத்தில் பைபிளும் கையுமா அலைஞ்சான். மூணாவது மாதத்துலேருந்து ஒரு பெரிய பாஸ்டராக மாறிட்டார். இன்னைக்கு கத்தோலிக்க திருச்சபையிலேருந்து ஐம்பது குடும்பத்தை கூட்டிக்கிட்டு எல்லாரும் இயேசுடைய ரத்த கோட்டைக்குள்ளே போயிட்டுருக்காங்க. நீங்களாம் இன்னும் ரட்சிக்கவும் படலை, ரத்த கோட்டைக்குள்ளேயும் வரல. உண்மைதானே? உண்மையா இல்லையா?
இல்லை இல்லை
இல்லை ஃபாதர், இல்லை,
இல்லையா? இன்னும் இன்னும் ரட்சிக்கப்படலை.
நாங்கள் ரட்சிக்கப்பட்டோம்.
ஆ நாங்க திரும்ப
எப்போ பட்டீங்க?
திருமுழுக்கு பெற்ற போது.
திரும்ப திருமுழுக்கு படும்போதே ரட்சிக்கப்பட்டுட்டோம்.
எப்போ எப்போ?
நான் திருமுழுக்கு
நான் திருமுழுக்கு பெறும்போதே நான் ரட்சிக்கப்பட்டுட்டேன்.
ஆமா, நீங்க சொல்லுங்க.
நான் திருமுழுக்கு பெற்றப்பவே.
அப்படியா?
ஆமா.
ஆ, ஞானஸ்தானம் பெற்றப்ப திருமுழுக்குல இல்லை, ஞானஸ்தானத்தில் தான்.
ஏ
அம்மா கரெக்டாக சொல்லிட்டாங்க. உண்மை, நீங்கள் சொன்னதான் உண்மை. அப்போ அப்போ நம்முடைய திருமுழுக்கிலே நாம் எப்படி திருமுழுக்கு பெறுறோம்? இயேசுனுடைய திரு ரத்தத்தில் திருமுழுக்கப்படுகிறோம். அப்ப அவருடைய இரத்த கோட்டைக்குள்ள நாம வந்தாச்சு. ஒவ்வொரு திருப்பலியும் நடைபெறுகின்ற பொழுது இயேசு இங்கே ரத்தம் சிந்துகிறார். அவருடைய இரத்த கோட்டைக்குள் நாம் புதுப்பிக்கப்படுகின்றோம். அதனால ஒண்ணுமே இல்லாதவன் சொல்றதை நம்பி போறாங்க. இவ்வளவு பெரிய காரியம் நடப்பதை நாம் நம்புவதற்கு தயாராக இல்லை. எனவே இந்த நிகழ்வு மிக மிக முக்கியமான நிகழ்வு. ஒரு பாரம்பரியத்தை கட்டி எழுப்பும் நிகழ்வாக நம்முடைய அருட்சகோதரிகள் எடுத்திருக்கக்கூடிய இந்த முயற்சியை நாம் வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம். எனவே அன்பு மக்களை, நம்முடைய பாரம்பரியம் என்பது மிக மிக முக்கியம். இன்னைக்கு இன்னொரு பெரிய ஒரு இதை பற்றி பேசுகிறதா பேசிக்கிட்டே இருக்கலாம். உங்களிடம் நான் கேட்டுக்கொள்ள வேண்டிய ஒரே ஒரு காரியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த பாரம்பரியத்தை, நம்முடைய அடிப்படை விசுவாசத்தை உங்கள் குழந்தைகளுக்கு, பேர குழந்தைகளுக்கு விட்டு செல்லுங்கள். எனக்கெல்லாம் இன்னைக்கு ஒரு பெரிய கேள்விக்குறி. நிறைய இடங்களுக்கு போகிறதுனால நான் இதை சொல்லுகிறேன். இந்த வயசானவங்களாம் இறந்து போயிட்டா இனிமேல் திருச்சபைக்கு யாரும் வரமாட்டாங்களோ கோயிலுக்கு என்ற ஒரு ஏக்கம் இருக்கிறது, ஒரு ஏக்கம் இருக்கிறது. வயசானவங்களோட இந்த திரு அவையினுடைய அடிப்படை விசுவாசம் மறைந்து போகுமோ என்ற சந்தேகம் வருகிறது. குழந்தைகளும் இளைஞர்களும் இன்னைக்கு திருப்பலிக்கு வருவது கிடையாது. தம்பி எல்லாம் பாட்டு கிளாஸில் இருக்கிறிய, நீங்கள் இளைஞர் தானப்பா? ஆ தம்பி இருக்கு. அப்போது எல்லாரும் விடிய விடிய ரொம்ப கஷ்டப்பட்டு ஃபோனை பார்த்து ரெண்டு மணிக்கு தான் தூங்க போகிறாங்க. காலைல விடிய காலம் பத்து மணிக்கு எழும்புறாங்க. அப்படிங்கிறப்போ கோயிலுக்கெல்லாம் வர முடியல முடியல, அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. எப்படி அடிப்படை விசுவாசம் வரும்? இந்த பாரம்பரியத்தை இன்றைய முதல் வாசகத்தில் நீங்கள் கேட்டது போன்று உங்கள் குழந்தைகளுக்கும் உங்கள் பேர குழந்தைகளுக்கும் விட்டு சொல்லணும். நேற்று அந்த க்ளூனி கான்வென்ட்லேருந்து நாங்கள் வெளியில் வர்றப்போ ஒரு பையன் போயிட்டுருக்கான், சின்ன பையன். அவங்க அம்மா வண்டியில் வச்சு கூட்டிகிட்டு போகிறாங்க. ஒரு சிஸ்டர் என்ன பண்ணாங்கன்னா அவனை இறக்கி நாங்கள் அந்த இடத்த விட்டு கடந்துட்டோம். ஃபாதர்ஸ்கிட்ட போய் பிளெஸ்ஸிங் வாங்கிட்டு வா அப்படின்னு அனுப்பி விட்றாங்க. அவன் எதுக்கு ஓடி வந்தான்னு எங்களுக்கு தெரியல. அவன் ஓடி வந்து இப்படி பார்த்தான். பிறகு நாங்கள் கூப்பிட்டு பிளெஸ்ஸிங் போட்டதுக்கப்புறம் சிஸ்டர் விடலை, அவனை திரும்ப கொண்டு வந்து பிளெஸ்ஸிங் கொடுத்து அனுப்பி விட்றாங்க. இன்னைக்கு வீடு சந்திக்க போனோம். ஒரு பையன் ஏழாம் கிளாஸ் படிக்கிறான். அவன் ஃபாதர் வர்றாரு, அவன் பாட்டுக்கு நிற்கிறான். உள்ளே போகிறேன், அவன் ஒதுங்கி நிற்கிறான். உள்ளே போயிட்டு எல்லாம் அவன் பாட்டுக்கு ஃபோனை நோண்டுறான். அந்த தாயும் சொல்லலை. அந்த பையன் அப்புறம் தான் கேட்டேன், நீ எந்த பள்ளிக்கூடத்துலப்பா படிக்கிறேன்னா ஏதோ கேந்திராவில் படிக்கிறேங்கிறான். எப்படி கேந்தி நிற்கிறான் பத்தியலா? அன்பு அன்பு மக்களே, உங்கள் பிள்ளைகளுக்கும் உங்கள் பேர பிள்ளைகளுக்கும் நீங்கள் நற்செய்தியின் தூதுவர்களாக இருங்கள். Praise the Lord.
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 Hallelujah.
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 நீங்கள் உங்கள் குடும்பத்திற்கு மட்டுமல்ல, நீங்கள் வாழும் இடங்களுக்கு, அன்பியங்களுக்கு, உங்கள் உறவுகளுக்கு நற்செய்தியின் தூதுவர்களாக இருக்கணும். இன்னைக்கு நிறைய இடத்துல சோஸ்திரம் கூட சொல்ல மாட்டேங்கிறாங்க. சோஸ்திரம் குட் மார்னிங் சொல்ல சொல்ல மாட்டேங்கிறாங்க. எப்படி ஞானத்தில் வளர்றோம்? கடவுளுக்கும் பயமில்லை, கடவுளை சார்ந்தவர்களுக்கும் பயமில்லை. முன்னாடி எல்லாம் சொல்கிறாங்க, நற்கருணை எடுத்து போட்டால் எல்லாம் முழங்கால இருப்பாங்களாம். எவனாவது ஒரு வீடியோ எடுத்து வச்சிருந்தாலும் இன்னைக்கு பார்த்துக்கலாம் ஒரு ஆறுதலுக்கு. நற்கருணை கொண்டுட்டு போகும்போதே அவன் பாட்டுக்கு சீட்டு விளையாண்டுட்டு இருப்பான். என்னடா மணி அடிக்கிறாங்க, ஏதோ சாமி போகுது, அவன் பாட்டுக்கு சீட்டு விளையாடுறான். அன்பு மக்களே, தயவு செய்து அடிப்படை விசுவாசத்தை, அடிப்படை நம்பிக்கையை உங்கள் குடும்பங்களுக்கு, உங்கள் வாரிசுகளுக்கு கொடுங்க. ஒரு சிலர் சொல்றாங்க, எங்க வீட்டுல எல்லாம் சொன்னா வரமாட்டேங்கிறாங்க கோயிலுக்கு. அதே மகனும் அதே கணவனும் வீட்டுல சம்பாதிச்சு கொண்டு வந்து உங்கள்கிட்ட பெண்கள்கிட்ட கொடுக்கலன்னு நீங்க விட்டுருவீங்களா? நான் கேட்டேன் அவர் கொடுக்கவில்லை அப்படின்னு விட்டுருவீங்களா? பணத்தை மட்டும் எப்படியாவது மூன்றாம் உலக போர் நடத்தியாவது வாங்கிடுறோம்ல. அப்ப ஏன் ஆன்மீகத்தை மட்டும் கொடுக்க மாட்டேங்கிறோம்? இன்னைக்கு ஒரு பொண்ணு லெவன்த்து படிக்கிற, ஏம்மா நீ கோயிலுக்கு? இல்லை ஃபாதர் நான் டியூஷன் போகணும் ஃபாதர். ஏம்மா ஒரு மூணு நாளைக்கு அனுப்பிவிடுமா? ஆ சரி ஃபாதர், யோசிக்கிறேன் ஃபாதர். எப்படி குழந்தைகள் வளரும்? நீங்கள் ஞானத்தையும் அந்த அடிப்படை விசுவாசமும் உங்களுக்கு குழந்தைகளுக்கு கொடுங்க. உங்கள் குழந்தைகளை ஆண்டவர் வளர்த்தெடுப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா,
Hallelujah. Hallelujah.
Hallelujah.
அல்லேலூயா.
Hallelujah.
Hallelujah.
அதனால இந்த அடிப்படை விசுவாசம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம், ரொம்ப முக்கியம். ஆனால் நமது பகுதிகளிலே இந்த அடிப்படை விசுவாசம் ரொம்ப அருமையாக இருக்கிறது. வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம். உங்களை ஆண்டவர் இன்னும் நிறைவாக ஆசீர்வதிக்கணும், உங்களை நிறைவாக வழி நடத்தணும். எப்படின்னு தெரியல, இவங்கெல்லாம் இவ்வளவு ஞானத்தோட பதில் சொல்லுகிறார்கள். நான் வேற எங்கேயுமே இப்படியெல்லாம் பார்த்ததில்லை. இவ்வளவு ஞானத்தோடு பதில் சொல்றீங்க. ஆண்டவர் உங்களுக்கு இன்னும் நிறைவாக ஆசீர்வதிக்கிறார். இந்த திரு திரு அவையை பாதுகாக்கக்கூடிய பணி என்பதும், திருப்பணிகள் என்பதும், நற்செய்தி அறிவிப்பு பணி என்பதும் ஏதோ வெள்ளையங்கி போட்டவங்களுக்கு மட்டும் கிடையாது, துறவரத்தாருக்கு மட்டுமல்ல, உங்களுக்கு தான் முதல்ல. உங்க வீட்டில் நீங்க ஒரு நற்செய்தி தூதுவராக மாறுங்க. இதெல்லாம் ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பணி. உண்மையிலுமே சொல்ற, ரெண்டாயிரம் ஆண்டை யூபிலி ஆண்டு பொதுநிலையர் என்று கொண்டாடுகின்ற பொழுது நான் அப்போ நினைச்சேன் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, இதெல்லாம் கொண்டாடினா எவன் வரப்போறான் அப்படின்ட்டு. ஆனால் அந்த ஜெபம், வல்லமை மிக்க ஜெபம், ரெண்டாயிரம் ஆண்டிற்கு பிறகு இன்று பொதுநிலையினர் அதிகமான நற்செய்தி பணியில் ஈடுபட்டு இருப்பதை உணர முடிகிறது. கைத்தட்டி ஆண்டவருக்கு நன்றி
Praise the Lord.
Praise the Lord.
சொல்லுவோம்.
இதெல்லாம் உங்களை ஆண்டவர் வழி நடத்துகிறார். மோனிக்கம்மாள் வழியாக ஒரு குடும்ப மனமாற்றம் அடைந்தது போல உங்கள் குடும்பங்களையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். தயவுசெய்து நீங்கள் இன்னும் பைபிள் மட்டுமல்ல, பைபிளை படிச்சுட்டா மட்டுமல்ல, அடிப்படை விசுவாசம் ரொம்ப முக்கியம். நான் பைபிளை பத்து முறை வாசிச்சிட்டேன், வாழ்த்துக்கள், நல்லது, படிங்க, இன்னும் நிறைய ஞானத்திற்குள் வரலாம். ஆனால் அடிப்படை விசுவாசம் ரொம்ப முக்கியம். நம்முடைய அடிப்படை வாழ்க்கை முறை ரொம்ப முக்கியம். ஆதலால் இந்த கத்தோலிக்க திருச்சபை காரைக்கால் பகுதியிலே கட்டி எழுப்பப்பட்டு இருக்கிறது. அதிலும் ஆங்கிலேயர்கள் ஆட்சி செய்தபோது ஆங்கிலிக்கன், இந்த பிரெஞ்சுக்காரர்கள் ஆட்சி செய்ததுதான் கத்தோலிக்க திருச்சபை வளர்க்கப்பட்டது. அதனால் அந்த அடிப்படை விசுவாசம் இன்னும் தலை தோங்க வேண்டும். காரைக்காலோட நிக்கலல்ல, நம்முடைய விசுவாசம் இங்கிருந்து பெங்களூர் வரை இருக்கிறது. பெங்களூர் வரை இந்த காரைக்கால் நம்பிக்கை, பாண்டிச்சேரி நம்பிக்கை பெங்களூர் வரை இருக்கிறது. பெங்களூர் வேணா அன்னைக்கு எனது கன்னடம் என்று சொல்லிக்கொள்ளலாம். ஆனால் அந்த திருச்சபை இன்றும் அடிப்படையில் தமிழ் திருச்சபை, அங்கே உள்ள தமிழ் திருச்சபை. அதனால நம்முடைய இந்த விசுவாசம் மிக மிக முக்கியம். அதை கட்டி காப்போம், அதற்காக ஜெபிப்போம். உங்கள் குடும்பங்களில் அதை வளர்த்தெடுங்கள். ஆண்டவர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிக்கிறார். ஆமென்.